ஏ அப்பா சாமி, நம்ம முதுகெலும்பே உடஞ்சிரும் போல இருக்கு. வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு உங்களை ஒரு தீம் பார்க் கூப்பிட்டு போக போறேன். இங்க ரோலர் கோஸ்டர் ரைடுக்கெல்லாம் டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். இந்த ரோட்ல சும்மா வண்டியை விட்டாலே போதும், குடலெல்லாம் ஆடும். இது வந்து U Agaram road இல்லை, பேக் பெயின் கேரண்டி ரோடு. இந்த ரோட்ல ஒரு தடவை போயிட்டு வந்தா பைக் மெக்கானிக் ஷெட் போகணும், இல்லை நாம ஹாஸ்பிட்டல் போகணும். அந்த அளவுக்கான ஒரு அழகான சாலை இது. இந்த சாலையோட அழகை தான் இன்னைக்கு கண்டு ரசிக்க போறோம். வாங்க மக்களே. Hello guys, welcome back to RG RAJ VLOGS. நான் உங்கள் RG Raj. Today என்ன பார்க்க போறோம்னா U Agaram கிராமத்தோட சாலைகளோட அழகை தான் ரசிக்க போறோம். இங்க பாருங்க மக்களே, ரோடு இருந்ததுக்கான தடையுமே இல்லை. ஜல்லி எல்லாம் பேர்ந்து வெறும் மண் ரோடு மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த அளவுக்கு மோசமா இருக்குது இந்த சாலை. இந்த மாதிரி விவசாயிங்க எவ்வளவு நாளைக்கு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விவசாயிங்க நிறைய பேர் இந்த ரோட்ல கிராஸ் பண்ணி டெய்லி போவாங்க. ஆனா இவங்க இந்த ரோடை பயன்படுத்தும் போது அதுக்கான எவ்வளோ அவங்களுக்கு கால் வலி எல்லாம் எப்படி இருக்குன்னு
வந்து நம்ம Vridhachalam வட்டத்துல உள்ள U Agaram கிராமத்துக்கு போற மெயின் ரோடு. இந்த ரோடு வந்து சந்து ரோடுலாம் கிடையாது, இது ஒரு பிரதான சாலை. இது பல பள்ளி மாணவர்கள், காலேஜ் போறவங்க, வேலைக்கு போறவங்க எல்லாமே யூஸ் பண்ணக்கூடியது. நம்ம Vridhachalam டு கடலூர் மெயின் ரோட்ல இருந்து U Agaram கிராமத்துக்கான ஒரு ஹப் மெயின் ரோடு இது.
இந்த இடத்துலலாம் ரோடு இருந்ததுக்கான தடையுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஜல்லி எல்லாம் பேர்ந்து தான் கிடக்கு. என்னோட ஹார்னெட் பைக்ல போய்கிட்டு இருக்கேன். ஹார்னெட்டே வெயிட்டான வண்டி, ஆனா இதுலயே இந்த அளவுக்கு ஆடுதுன்னா ஸ்கூட்டர்ல போறவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. மழை பெஞ்சா இங்க சேறு சகதியுமா மாறிடும். வண்டி சறுக்கி விழுறது உறுதி. வெயில் காலத்துல புழுதி பறக்குது, பின்னாடி முன்னாடி யாரா வந்தா தெரியாது. அது போல வேலைக்கு போறவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. மழை நேரத்துல எப்படி இருக்கும், ஸ்கூல் போறவங்க, வேலைக்கு போறவங்க, இவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு பைக் ஓட்டுறது பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போடுறேன் நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மையான ரீசன் அது கிடையாது. இந்த பகுதி வந்து விவசாய பூமி. இங்க இருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போ, அதாவது நெல், கரும்பு, சோளம், மல்லாட்டை இது எல்லாமே விவசாயிங்க இங்க இருந்து வெளில எடுத்துட்டு போகக்குள்ள இந்த ரோடு வழியா தான் எடுத்துட்டு போய் ஆகணும். இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா வண்டியும் பஞ்சர் ஆகும், ஆக்சில் கட் ஆகும், நிறைய பிரச்சனை வரும். இது எல்லாமே விவசாயிங்க தலையில மட்டும்தான் விடியும்.
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம்.
இல்லாம அவசர காலங்கள்ல இந்த ரோட்ல ஆம்புலன்ஸ் வேகமா வர முடியுமா, அதை சொல்லுங்க பாப்போம். இன்னொரு பிரச்சனை, கர்ப்பிணி பெண்களை இந்த சாலையில கூட்டிட்டு போக முடியுமா? அது போலதான் பள்ளி மாணவர்களுக்கும்.
நீங்க நினைக்கலாம்.
சாலை வந்து போடப்பட்டு கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேல ஆகுது. மறுசீரமைப்பு ஒரு நாங்க கடந்த 3 வருஷமா எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கோம். பிஎம்க்கு, சிஎம் செல்லு, என்எல்சி, சிஎஸ்ஆர் ஃபண்டு எல்லாருக்குமே போட்டிருக்கோம். அவங்க கடைசியா ஒரு 10 மாசத்துக்கு முந்தி ரோடு வந்து சேங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் அட்டாச் பண்றேன் பாருங்க. ஆனா இந்த 10 மாசம் ஆகி இன்னும் ரோடு வந்து போடல. டெண்டர் விட்டுருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் சாலை வந்து
தெரியல, பார்த்தாலே தெரியும். ஆனா இன்னமும் ரோடு வந்து போடல. அதாவது டெண்டர் விட்டுருக்காங்க போல, இன்னும் ரோடு வந்து சேங்ஷன் ஆகல. இந்த வீடியோ வந்து யாரையும் குறை சொல்றதுக்காக நான் எடுக்கல. மாவட்ட நிர்வாகமோ பஞ்சாயத்து நிர்வாகமோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இந்த சாலையை வந்து ஒரு தடவை நேர்ல பாருங்க. பார்த்துட்டு இந்த சாலை வந்து எங்க கிராமத்தோட வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு ரோடு. இதை வந்து நீங்க ஒரு கிராமத்துக்கு அடிப்படை தேவையே சாலை தான். அதை போட்டு கொடுத்தீங்கன்னா விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் பெரிய உதவியா இருக்கும்.
என்ன மனுஷன்!
இந்த ரோடால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பெல்லாம் இந்த ஏரியாவில் இருக்கு?
இந்த ரோடு அடி என் வண்டி செயின் ஸ்ப்ராக்கெட்டே போயிடுச்சு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
சுத்தமா சரியில்லை. இது வந்து இல்லாம இந்த ரோடு வந்து ரொம்ப மெயின் ரோடு. இது முதனையில இருந்து முதனை, வித்திரிக்குப்பம், புதுக்குப்பம், அகரம் எல்லாருமே வந்து அரசுக்குழி மெயின் ரோட்டை விட இந்த ரோடு தான் ரொம்ப ஷார்ட் நெய்வேலி போறதுக்கு. இந்த ரோடை வந்து ரொம்ப ரொம்ப மோசமா வச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இது இப்படி இருக்கு?
பல வருஷமான.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா இருக்கும். இப்படியே தான் இருக்கு.
இது சம்பந்தமா யாருக்காவது புகார் அது மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இப்போ இந்த மக்கள் குறைகேட்பு கூட்டம் இருக்குல்ல, அதுலயும் மனு கொடுத்துருக்கோம். எந்த ஆக்ஷனும் கிடையாது.
No comments.
இதனால என்ன சொல்ல வரீங்க?
இது யார்கிட்ட சொல்றதுனே தெரியல. நியூஸ் சேனல்ல போட்டாலாவது திருந்துவாங்களா, இதை போடுவாங்களா அப்படின்னு பாப்போம்.
ஊர்லயும் இதே மாதிரி மோசமான சாலைகள் இருந்தா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது போல இந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சென்று சேர்ற வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்க அதிகாரிகள் கண்ணுல பட்டா இந்த ரோடை இப்போ எவ்வளவு சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போடுவாங்க. இது மாதிரி இன்னொரு வில்லேஜ்ல உங்களை சந்திக்கிறேன். Until then signing off. இது உங்கள் RG Raj VLOGS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உழவன் வாழ்ந்தால்தான் உலகம் வாழும். பாய்.